இன்னைக்கு நம்ம அந்த ஃபாஸ்டிங் மிஸ்ஸிங் ஜபம் மிஸ்ஸிங் நாம அவ சொல்ற நான் ராஜகுமார்த்தி தான் ராஜா என்ன ரொம்ப நேசிக்கிறான் என் தலையில கிரீடெல்லாம் வச்சுட்டான் வஸ்தியை விட என்ன தான் நேசிக்கிறான் எல்லா உண்மை அதற்காக நான் நேரா ராஜா கிட்ட போக மாட்டேன் முதல்ல என்ன நான் ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங் பண்றேன் முதல்ல நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன் மூணு நாள் புசியாமலும் குடியாமலும் இருக்கிறேன் இருந்துட்டு நான் போறேன் பொதுவா பெண்கள் எப்படி போவாங்க நல்ல அது ஒரு ராஜாவை பார்க்க போறதுன்னா எப்படி போறது யோசிச்சு பாருங்க பயங்கர அலங்காரம் இல்ல இந்த அம்மா மூணு நாள் சாப்பிடல மூணு நாள் தண்ணி குடிக்கல இந்த அம்மா எப்படி இருக்கும் அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் நாளிலே மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்துக்கொண்டு ராஜவஸ்திரம் தரித்துக்கொண்டு ராஜ அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜா கொழுவிருக்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றால் மூன்றாம் நாளில அப்படின்னா முடிச்ச உடனே போயிருக்கு